சொல்லு பரமா, இப்ப சொல்ல போறியா இல்லையா?
ம், அது நான் ஒரு நாள் சரக்கு அடிச்சுட்டு ரோட்டில் வந்துட்டு இருந்தேனா, அப்போ இந்த குல்ஃபிக்காரன் எதிரில் வந்துட்டு இருந்தான்.
சரி.
வந்ததும் குல்ஃபி குடுறான்னு கேட்டேன். ஸ்டாக் இல்லைன்ட்டான். காலி வண்டியை வச்சுட்டு எதுக்குடா சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு விட்டேன் பாரு ஒரு அறை. அதோட எஃபெக்ட் தான் அது. ஆ
அடப்பாவி, நீ ஒருத்தனையும் விட்டது இல்லையா? ஏற்கனவே குல்ஃபிக்காரனை அடிச்சிருக்க, இப்ப என்ன அடிக்க வந்திருக்க? உன் ரவுடித்தனத்துக்கு ஒரு அளவே இல்லையா?
ஏ, ஐஸ் உருகுது, முதல்ல அதை சாப்பிடு.
ஆ.
அதை விட்டுட்டு நைட்டில் இங்கே பஞ்சாயத்து பண்ணிட்டு சாப்பிடு. என்ன நல்லா இருக்கா?
ம், சூப்பரா இருக்கு பரமா.
இப்போ எப்படி ஃபீல் பண்ணுற? ம்,
ஒரு கெட்ட கனவு, அதான் ஒரு மாதிரி ஆயி எந்திரிச்சு வந்தேன். இப்போ நல்லா தூங்குவேன்னு தோணுது.
அதான் இந்த குல்ஃபியோட மகிமை. சாப்பிடு. இப்போ போய் தூங்கு, செம்மையாக தூங்கலாம். ஆ, good night.
ஆ, Good night.
ம்.